இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ஆ ஆமாம், இல்லை இல்லை இல்லை, தபால் ஓட்டுக்கள் வந்து இந்த இந்த இதனால் தடைபடவே இல்லை. ஏன்னா தேர்தல் தேதி அறிவித்த உடனே எப்போ தபால் ஓட்டுக்கள் அனுப்பப்படுமோ அப்போ அனுப்பிச்சாச்சு. பை the பைலா இருபத்தி ஒரு நாளைக்கு முன்னால் அனுப்பணுன்றது அனுப்பியாச்சு, எல்லாம் போய் சேர்ந்தாச்சு. சில தபால் துறை காரணமாக என்னவோ போய் சேராமல் இருக்காது, அது அதில் எந்த குழப்பமும் கிடையாது. இல்லை அவர் வந்து இல்லை இல்லை அவர் வந்து சென்னையில் இருக்கிறதா தான் இருந்துச்சு. இல்லை இல்லை சே ம் ம்
நான் தான் சொல்லிடுவேன். என்னன்னா தபால் ஓட்டுன்றது உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி பல இடத்துல, அதாவது தமிழ்நாடும் சரி அதர் ஸ்டேட்ஸும் சரி போய் சேரல. இதில் வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த எலெக்ஷனில் they wanted to participate, but unfortunately கரெக்டான டைம் இன்னைக்கு அஞ்சு மணியோட முடிஞ்சுது போஸ்டல் ஓட்டிங். பட் இன்னைக்கு காலையில தான், இன்னைக்கு சாயந்தரம் தான் வந்து பல பேருக்கு போய் சே- சேர்ந்துருக்கு. இன்னும் பல பேருக்கு போய் சேரல. அது ஏன்றது போஸ்டல் கம் டிபார்ட்மெண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் வந்து இதை கொடுத்துருக்கோம். ஏன்னா it is it was posted at the right time, but ஏன் போய் சேரலன்றது போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் திரும்ப திரும்ப அவங்க அவங்க வந்து ஒரு
ஆ எது?
இல்லைங்க. First of all justice justice நீதிபதி நீதிமன்றத்துக்கு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நீதி அரசருக்கு நீதி அரசருக்கும் நீதிமன்றத்துக்கும் நாங்கள் உண்மையிலேயே கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ஏன் சொல்றேன்னா ஒரு விஷயம் நோபடி is above the லான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. சில பேர் பணம் வச்சுக்கலாம், சில பேர் பதவி வச்சுக்கலாம், ஆனா everybody are the same when it comes in front of the law. இன்னைக்கு வந்து நாங்க ஜஸ்டிஸ் அந்த நாங்க போட்ட வழக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நாங்க ஏன் இந்த தேர்தல் நடத்தக்கூடாது, விதிமுறைகளை எங்குமே நாங்க வந்து தாண்டி போகல, மீறவே இல்லை, எல்லாமே by the book, everything by the by law.
மீறல
நாங்க இந்த எலெக்ஷன் நடத்தும் போது ஏன் இவ்வளோ வழக்குகள், ஏன் இவ்வளோ தடைகள்ன்ட்டு நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் we looked up to only one thing, the high court. கரெக்டாக எங்களுக்கு வந்து நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைச்சது. அதனால நாளைக்கு செயின்ட் எப்பால செயின்ட் எப்பா ஸ்கூல் தேனாம்பேட்டில் போன முறை ந- nadigar sangam தேர்தல் எங்க நடந்ததோ போன முறை மூன்று மூன்று வரு- வருடம் பின்ன முன்னாடி அதே செயின்ட் அதே செயின்ட் எப்பா ஸ்கூல் மயிலாப்பூர்ல நாளை காலை ஏழு மணியிலிருந்து ஐந்து மணி வ- உம- சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் வாக்குப்பதிவு செய்யலாம்.
போன முறை ஆ ஆ பேசுங்க. இப்போ
நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன்
எங்க சட்ட சட்டத்தோழர் ஒரு இடஒதுக்கீடா?
பிரதர் சொல்லுங்க.
இடம் ஒதுக்கீடு, இட ஒதுக்கீடு
ஃபஸ்ட்டு நாங்கள் போலீஸ் தரப்பில் போய் பர்மிஷன் கேட்டோம் சத்யா ஸ்டுடியோக்கு. இரண்டாவது அப்புறமா அங்கே எங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் சென்றோம். அங்கே வந்து நீங்கள் வந்து வென்யூ மாற்றிக்கலாம் கொடுங்கன்னாங்க. திடீர்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு நல்ல பாம்பு எந்திரிச்சு வந்து என்ன பண்ணுச்சு, சொசைட்டி ஆக்டில் நீங்கள் வந்து நிற்கக்கூடாதுன்னு க சொசைட்டி ஆக்ட் எக்ஸ்டென்ஷன் ரிஜிஸ்டர் வந்து கொடுத்தாரு. இதை நாங்கள் அப்பயே இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், யாரோ ஒருத்தர் இதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்து இதுக்கு வந்து பின்னாடி வந்து செயல்படுறாங்க அப்படின்னு பண்ணோம். இப்பொழுது என்னன்னு பார்த்தா உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் கேள்வியிலேயே உங்கள் கேள்வியிலேயே இருக்கு. சோமோட்டாவா இந்த கேஸை நடத்தின போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த ஜட்ஜி ஐயாவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு நம்ம அனந்தராமன் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, சூமோட்டாவா இவர் வந்து ஐசரி வேலன் வந்து இந்த ஐசரி கணேஷ் கணேஷ் அவங்க அப்பா சாரி ஐசரி கணேஷ் வந்து அவருடைய நண்பர் மூலியமா என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ணாரு என்ன சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இப்ப மனோபாலா சொன்னாரு, எல்லாருக்கும் ஓட்டு கேட்டாரு. என்ன ஓட்டு கேட்டாரு? தலைவருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு பொதுச் செயலாளருக்கு ஓட்டே இல்லை. ஏன்னா அவர் டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாரு. ஐசரி வேலன் வந்து சோம் ஐசரி கணேசன் வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாரு.
ஐசரி கணேஷ்
ஏன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு அவமதிப்பு வழக்கு நாங்க போடல, சோமோட்டாவை நீதியரசரே போட்டிருக்காரு. சோ செயலாளருக்கு அவர் நிக்க முடியாது, அதான் உண்மை. இப்ப எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் எங்களுக்கு தான், பொதுச் செயலாளருக்கு வராது. இன்னொரு விஷயம் தெரியும்னா, அவரே மண்ணை வாரி தரையில போட்டுக்கிட்டாரு. பைலா நம்பர் போர்டீன், நம்ம பைலா நம்பர் நடிகர் சங்கத்துடைய பைலா நம்பர் போர்டீன்ல என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரை மறைமுகமாகவோ எதிர்முகமாகவோ யாருக்கும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எங்க பைலாலேயே சொல்லுது. சோ அவர் உறுப்பினர் இருந்து நீக்க நீக்கப்படுவார், ஆட்டோமேட்டிக்கா போயிடுவார். சோ இதை வந்து நாங்க சொல்லல, நம்மளுடைய எலெக்ஷனுடைய நீதியரசர் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம், நிச்சயமா கொடுப்போம், நடவடிக்கை எடுப்போம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த தேர்தல் நடத்தக்கூடாது என்பதை நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எங்க அணியில இருந்தவங்களா எங்க தலைவரே சொல்லிட்டாரு, யாரோ ஒருத்தர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க. இது உண்மையாயிடுச்சு. சொல்லுங்க.
அவரை தான் கேட்கணும்.
என் பேக்ரவுண்ட்ல என் பேக்ரவுண்ட்ல என் அன்பு சகோதர சகோதரிகளா இருக்காங்க.
அவர்தான்.
அவர் பேக்ரவுண்ட்ல நீங்க தான் கண்டுபிடிக்கணும், அது எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல இல்ல, இல்லை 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 தம்பி, இப்போ நான் தான் அதுக்கு பொறுப்பு.
பில்டிங் நடக்காம இருந்து மூணு வருஷம்
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, எதை இன்னைக்கு வந்து தொலைத்தொடர்பு வசதிகள் வந்து வந்துடுச்சு. எஸ்எம்எஸ் கொடுக்கலாம், மெசேஜ் கொடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் கொடுக்கலாம், ஃபோனில் கொடுக்கலாம், இமெயிலில் கொடுக்கலாம், எல்லாம் எல்லாம் வந்தாச்சு. தொடர்பில் இருக்கணும், அவ்வளோதான். நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வரல, தொடர்பில் கொள்ள முடியல, ஆனால் அவரால் இந்த வேலை தடைப்பட்டதுன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கணும் இல்லையா? அவரால் சங்க நடவடிக்கைகள் நீங்க வேற இடத்துல நடக்கிறதெல்லாம் கொண்டு வந்து இங்க திணிக்க முடியாது.
அவர் டெய்லி கடிதத்தில் கையெழுத்து போட்டிருக்காரு, டெய்லி செக்ல கையெழுத்து போட்டிருக்காரு, டெய்லி சம்பளம் கொடுத்திருக்காரு இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு.
நடிகர் சங்க
எப்படி அவர் இல்லைன்னு சொல்ல முடியும்? அவரால் இந்த தடைப்பட்டதுன்னு தான் சொல்ல முடியும். ரெகுலரா மாசத்துல நாங்க போறோமோ இல்லையோ, இவர் கைப்பட அங்க கையெழுத்து போட்டிருக்காரு, வேலை நடந்திருக்கு.
நீங்க கேட்டீங்க அரசியல் குறுக்கீடு. அரசியல் குறுக்கீடு கிடையாது. இன்னைக்கு நான் வந்து துணை முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்தேன். எங்க கட்சியிலே இந்த இந்த இதுலயே அம்மா வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க, இவர் டி டிஎம்கேல இருக்காரு.
இதை சொல்ல வேணாம்,
எங்களுக்கு அந்த கட்சி அரசியல் நிர்பந்தம் கிடையாது. இது இன்னைக்கு தான் தெரியுது, ஒரு தனிப்பட்ட நபரா அவர் வந்து நீதிபதி வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண இன்ஃபுளுன்ஸ் பண்ண பார்த்துருக்காரு, தவறா யூஸ் பண்ண
தவறாக தவறா யூஸ் பண்ணிருக்காரு. யாரு? எதுல?
கொடுக்குற
எந்த வழக்குல? அவதூறு வழக்கு நாங்க போடல, நீதிபதியே போட்டு.
நாங்க போடல, நீதிபதி.
According to the bylaw,
According to the bylaw, எங்க பைலா பிரகாரம் அவர் இனிமேல் இங்க உறுப்பினராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் ஆயிட்டாரு.
அது
ஆ யாரு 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 எதுக்கு கொடுத்திருக்காரு?
it's donation இல்லையா?
டொனேஷன்
டொனேஷன் அண்ட் இன்னொன்று கடன் வந்து கொடுக்க தான் செய்யணும்.
சார். அவர் டொனேஷன் கொடுத்து அவர் ஏடிஜியில இது வாங்கியிருக்காரு. ஸோ அவர் அக்கௌண்ட்ல கொடுத்துருக்காரு ஏடிஜியில. ஸோ அதை எப்படி நாங்க திருப்பி கொடுக்க முடியும்? என்ன
என்ன குற்றச்சாட்டு?
ப்ரொடியூசர் சங்கத்தை பத்தி இங்க இது nadigar சங்கத்தை பத்தி கேளுங்க.
இல்ல இல்ல இல்ல, இது nadigar sangam, தயாரிப்பாளர் சங்கத்தை பத்தி பேசாது. என்ன
அதான் சார், ஒரே ஒரு விஷயம், குற்றச்சாட்டுகள் யார் வேணாலும் யார் மேல வேணாலும் வைக்கலாம், அது வந்து அவங்களோட ஃப்ரீடம், அதை வந்து தடுக்க முடியாது. ஆனா அந்த ஆதாரம் இருந்தால்தான் அது ப்ரூவ் பண்ண முடியும். ஆதாரம் இல்லை இல்லாம நானும் எவ்வளவோ சொல்ல முடியும். But let it let it be proved and then I will answer. Prove ஆச்சுன்னா, இப்போ இன்னைக்கு வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு ஜட்ஜே வந்து இன்டிமிடேட் பண்ற அளவுக்கு வந்து ஒருத்தர் செயல்பட்டிருக்காருன்னா ஒரு எலெக்ஷனை நிப்பாட்ட நாங்க சொல்ல, ஜட்ஜே சொல்றாரு. அவமதிப்பு வழக்குனா சாதாரண விஷயம் இல்லை. That to a person who is contesting, a very renowned person in the society, it is a disgrace. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல்.
இதுல இதுல
அது அதுக்கு மேல நான் அதுதான் ப்ரூவ்டான அலிகேஷன்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆமா, மக்கள் மக்கள்
அவரை வச்சிருக்க இருபத்தி ஏழு காலேஜும் தவறான முறையில சம்பாதிச்சிருப்பாருன்னு தான் தெரியுது. அப்ப எவ்வளவு தவறு பண்ணிருப்பாரு.
நீங்க அதெல்லாம் நீங்க அதெல்லாம் அது அவருடைய சொந்த Sorry sorry sorry.
ஆ
ஆ ஆ
ஆமாங்க, அதுதான் சொல்றேன், பதிவு பண்ணிட்டோம்.
என்ன சொல்லியிருக்காரு?
இல்ல இல்ல அவருக்கு ஓட்டு வரலன்னு சொன்னாங்க. ஓட்டு நிறைய பேர் இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன பண்றது, கையில இருக்கு ஆனா ஓட் போட முடியல. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்க வந்து க- கடிதம் மூலியமா அனுப்பியிருக்கோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அது எப்பவுமே நடக்காத ஒரு விஷயம் ஏன் நடந்திருக்குன்னு அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க.
அது வேணாம் வேணாம் போ.
சார் சார் அதெல்லாம் சார் எல்லாமே சொல்லுவாங்க சார். நாளைக்கு பேலட் பேப்பரே பிரிண்ட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸ்ல போய் உட்காந்து எல்லாரும் உட்காந்து அந்த பேலட் பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்தாங்க. என்ன என்ன வேணாலும் சொல்லுவாங்க.